அல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 1வது வசனம். யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து. ஆம் தேவஜனமே, யூதருக்குள்ளே அதிகாரியாய் இருந்த நிக்கொதேமு இயேசுவை சந்திக்க வருகிறதை பார்க்கிறோம். இயேசுவை சந்திக்க வந்து மறுபடியும் எப்படி பிறப்பது என்று சொல்லி ஒரு சத்தியத்தை அவன் அறிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? யூதருக்கு அதிகாரியாய் இருந்தான். இன்றைக்கும் அநேகர் நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு ஜெபிக்கிறவர்களை பார்த்து என்ன சொல்லுகிறோம்? இவர்கள் அல்லேலூயா கூட்டத்தார், இவர்களுக்கு வேற வேலையே கிடையாது என்று சொல்லி தூஷணமாய் பேசுகிறோம். இவன் யூதர்களுக்குள்ளே அதிகாரியாய் இருந்தான். ஒரு பெரிய வேலை செய்து கொண்டிருந்தான் நிக்கொதேமு. பகல் முழுவதும் வேலை செய்தாலும் கூட இரவு நேரத்திலே அவன் தேவனை சந்திக்க வந்தான். ஏன் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி கூட அவன் இரவு நேரத்திலே ராக்காலத்திலே வந்திருக்கலாம். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் தேவனை தேடுகிறதிலே, நான் இவ்வளவு பெரிய வேலை செய்கிறேன், நான் ஜெபிக்கிறதற்கு எனக்கு நேரமில்லை, நான் பெரிய இடத்திலே வேலை செய்கிறேன், நான் பெரிய அரசாங்க பொறுப்பிலே இருக்கிறேன், எனக்கு வேத வசனங்களை படிக்க எனக்கு நேரமில்லை என்று சொல்லாதிருங்கள். ஆம் தேவ ஜனமே, யூதருக்கு அதிகாரியான அந்த நிக்கொதேமு ராக்காலத்திலே தேவனை தேடி வந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரவு ராக்காலமாய் நமக்கு வராதபடிக்கு உங்கள் வாழ்க்கையிலே ராக்காலம், சோகமான காலம், ஒரு இருளின் காலம், வெளிச்சம் இல்லாத ஒரு துக்கத்தின் காலம், வியாதியின் காலம், வேதனையின் காலத்திற்குள் நீங்கள் செல்லுவதற்கு முன்பாக இயேசுவை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். அவருடைய வசனத்தை தியானிக்க ஆயத்தப்படுங்கள். வேதத்தை எடுத்து வாசிக்க ஆயத்தப்படுங்கள். இந்த வசனங்கள் உங்களோடு பேசுகிறதா இருக்கிறது. இதோ அன்றைக்கு பரிசேயன் ஆயக்காரனை பார்த்து சொன்னது போல, இதோ நான் இப்படியெல்லாம் இருக்கிறேன், அப்படியெல்லாம் இருக்கிறேன் என்று சொல்லி இதோ ஆயக்காரனை குறை சொன்னது போல, இன்றைக்கும் வேதத்தை எடுக்காத நீங்கள் இதோ கர்த்தர் என்னோடு தான் இருக்கிறார் என்று சொல்லி பைபிள் வசனங்களை படிக்காத நீங்கள் எப்பொழுது நான் கர்த்தரை நினைத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் முட்டாள்தனமான காரியமாய் இருக்கிறது. அந்த நீங்கள் சொல்லுகிற வார்த்தை உங்களை கடைசி நாளிலே நிச்சயம் நியாயம் தீர்க்கும். ஆம் தேவஜனமே, நீங்கள் எவ்வளவு பெரிய தலைவராய் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இடத்திலே இருந்தாலும் சரி, இயேசுவை சந்திக்க வர வேண்டும். சந்திக்காவிட்டால் அது ராக்காலமாய் மாறிவிடும். அது மரணத்திற்கு நியமிக்கப்பட்ட காலமாய் நமக்கு மாறிவிடும். ஆம் தேவஜனமே, உங்கள் வேலையை நீங்கள் முதன்மை பாராட்டாதிருங்கள். உங்களுடைய காரியங்களை முதன்மை பாராட்டாதிருங்கள். கர்த்தரை மேன்மை பாராட்டி அவரை தேடி வாருங்கள்.
ஜெபியுங்கள், வசனத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் என்னோடு என்ன பேசுகிறார் என்ற சத்தத்தை கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். ஆம், யோசேப்பை உயர்த்தினார் அல்லவா, அதே போல கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். தேவஜனமே, கழுதையை தேடிக்கொண்டிருந்த சவுலை கர்த்தர் ராஜாவாக மாற்றினார் அல்லவா, உங்களையும் மாற்றுவார். மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவை கர்த்தர் இதோ அழைத்து அவனை சீஷனாக மாற்றினார் அல்லவா, உங்களையும் மாற்றுவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தேவன் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்க வேண்டும், தேவனை தேடி செல்ல வேண்டும். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய சத்தத்தை கேட்டு உங்க சமூகத்திற்கு நாங்கள் வருகிறவர்களாய் இருக்க வேண்டுமாய் நாங்கள் இந்த வேளையில ஜெபிக்கிறோம். எங்கள் வேலைகளையோ எங்கள் படிப்பையோ எங்களுடைய கோத்திரங்களை குறித்தோ நாங்கள் மேன்மை பாராட்டாதபடி ஆண்டவரே, உம்மை மாத்திரம் மேன்மை பாராட்டி அப்பா உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வருவோம். நீர் எழுதி கொடுத்திருக்கிற அந்த வேதத்தை எடுத்து வாசித்து அதன்படி நடப்போம் என்று சொல்லி இந்த காலை நேரத்திலே நாங்கள் உறுதி எடுத்து இந்த நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.